ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் 11வது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். காரார் மேனி நிறத்து எம்பிரானை கடிகமழ் பூங்குழல் ஆய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் ஏரார் இன்னிசை மாலைகள் வல்லார் இருடீகேசன் அடியாரே. மேகம் போன்ற நிறமுடைய இக்கண்ணபிரானைக் குறித்து அசோதை பிராட்டி, பாலுண்ணத் தருபவளாகிய நான் உன்னைப் பற்றி அறிந்து கொண்டதால், அதாவது நீ மனித இயல்புக்கு மேம்பட்ட தெய்வமே என்று தெரிந்து கொண்டதால் இனி என் முலைப்பாலை ஊட்டுவதற்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவற்றை ஸ்ரீ வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் என்னும் பெரியாழ்வார் அருளிச் செய்தார். இயலிசை அமைந்த இவ்வினிய சொல்மாலையை ஓத வல்லவர்கள் இருடிகேசன் என்ற திருநாமம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணனின் அடியவர்கள் ஆவார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.